கரூரில் நாற்பது பேர் உயிரிழந்ததுக்கான இரண்டு முக்கிய காரணங்கள், திட்டமிட்டு மறைக்கப்படும் இரண்டு முக்கிய காரணங்களை பார்க்க போகிறோம். முதல்ல, கூட்ட நெரிசலில் மயங்கியவர்களை ஏன் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர்? இப்போ இந்த மேப்பை பாருங்க. இதுதான் வேலுசாமிபுரம். இங்கே தான் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் நடந்த இடத்துக்கு பக்கத்துலேயே அக்ஷயா ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் வெறும் அஞ்சு பேர் மட்டும்தான் சேர்த்துருக்காங்க. அவங்களும் உயிர் பிழைச்சிட்டாங்க. இதை தாண்டி பாருங்க, சம்பவம் நடந்த இடத்து பக்கத்திலேயே எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. அக்ஷயா ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே கேஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது, கிருஷ்ணா மெடிக்கல் சென்டர், அதுக்கப்புறம் நாச்சிமுத்து ஹாஸ்பிட்டல், அப்புறம் Apollo hospital, V C hospital, Amaravathi hospital, Sri Amman hospital, Niha multi speciality hospital, S G hospital, Deepa Kannan hospital, Nirmala hospital, Vijay hospital. இத்தனை ஹாஸ்பிட்டல் வழி நெடுக பக்கத்திலே இருக்கும்போது எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் அமராவதி ஆத்தெல்லாம் தாண்டி கரூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க? இந்த கரூர் மெடிக்கல் காலேஜ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டம் நடைபெற்ற இடத்துக்குமே எவ்வளோ டிஸ்டன்ஸ் தெரியுமா? ஏழு கிலோமீட்டர். கூட்டம் நடைபெற்ற இடத்து பக்கத்திலேயே பத்திற்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் பெரும்பாலான மக்களை ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனேன்? ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட்டு போயிருக்கீங்க. இதுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு மா சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா,
உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இருபத்தி இருபத்தி ஒன்பது உடல்கள் பிராட் பிராடெட்ங்கிற மாதிரி இறந்தே கொண்டு வர கொண்டு வரப்பட்டிருக்கிற உடல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதுங்க. இருபத்தி ஒன்பது உடல்கள் வந்திருக்கு. ஒரு நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இது வரைக்கும் இல்லை, இறக்கல. வந்தது எல்லாமே பிராட் டெட்டு. மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இது வரைக்கும் இல்லை, இறக்கல. வந்தது எல்லாமே பிராட் டெட்டு.
இத்தனை நபர்கள் இறந்தாங்கல்ல, இவங்க எல்லாருமே அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க, இறந்ததுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்றார். இவர் சொல்றபடியே வச்சுப்போம். நாம் கேட்கும் கேள்வி என்னதுன்னா, எதற்காக முப்பத்தி அஞ்சு பேரை வேற ஹாஸ்பிட்டலில் சேர்க்காம நேராக அரசு மருத்துவமனைக்கே கொண்டு போனாங்க? பக்கத்தில் உள்ள பனிரெண்டு மருத்துவமனைகளில் சேர்க்காம எங்கேயோ இருக்கிற கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதற்கான நோக்கம் என்ன? இதற்கு இந்த திமுக அரசு பதில் சொல்லியே ஆகணும். நாம் சொல்கிற அனைத்துமே உண்மையான டேட்டாஸ் தான். இந்தியன் எக்ஸ்பிரஸில் பாருங்க, இறந்து போன முப்பத்தி அஞ்சு பேர் நேரடியாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டவர்கள். லைவ்லேயே செய்தி சேனல் ஊடகவியலாளர்களும் மருத்துவர்கள் இருக்காங்களா இல்லையான்ற கேள்வியை எழுப்பியிருக்காங்க.
அஹ் தற்போது மருத்துவர்கள் கூடுதலாக வந்து விட்டார்கள். ஏற்கனவே ஒன்று இரண்டு மருத்துவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனா இருபதுக்கும் மேற்பட்டோர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அஹ் உயிருக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மருத்துவர்கள் வர வந்துட்டாங்களா நிகழ்விடத்துக்கு?
அதுவும் பாருங்க, இவரெல்லாம் குழந்தைய வச்சுட்டு தேடுறாருங்க, ஏதாச்சும் மருத்துவர் இருப்பாங்களான்னு தேடிட்டு இருக்காரு.
பல்ஸ் பார்த்தாச்சு, நார்மலா இருக்காங்க, மயக்கத்துல இருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பயப்படாதீங்கன்னு எங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள என்ட்ரி ஆன உடனே நான் நாங்க தான் முன்னாடி நின்று போய் அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் பேசிட்டு இருக்கேன். அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்ட்ரெச்சர்ல கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து டாக்டர் எல்லாரும் போயிருவாங்க இல்லையா, ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்க போயிருவாங்க இல்லையா. அப்படி போகும்போது செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உயிரோடு இருக்க சொன்னாங்க, இறந்துட்டாங்க.
ஆஹ் நான் இப்பதானே ஆம்புலன்ஸ், எனக்கு அதுதான் ஷாக்கிங்கே.
இதற்கு திமுக அரசு தமிழக மக்களுக்கு உரிய விளக்கத்தை கொடுக்கணும். இப்ப இந்த கரூரில் நடந்த பெருந்துயரத்திற்கு இரண்டாவது மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? கூத்தாடி விஜய். அனைவரும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இத்தனாயிரம் மக்கள் வர்றதுக்கான காரணம் என்ன? விஜயுடைய முகத்தை பார்க்கணும், அவருடைய முகத்தை நேர்ல பார்க்கணும். அந்த ஒரே காரணத்துக்காக தான் பெருந்திரளா மக்கள் வராங்க. அப்படி இருக்கும்போது கரூர்ல என்ன நடந்திருக்குன்னா, விஜயை பார்க்கறதுக்கு மக்கள் காலையிலிருந்து ஏழு மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு தண்ணி இல்லாம காத்துக்கிட்டு இருந்தாங்க. எதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க? இவருடைய முகத்தை பார்க்கறது. ஆனா கூத்தாடி விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலையும் பண்ணாத விடயத்தை இந்த கரூர்ல செஞ்சிருக்காரு. இவர் செய்த அந்த செயல்தான் பெரும்பாலான மக்கள் இறப்பிற்கு மூல காரணமா இருக்கு. என்ன செஞ்சிருக்காருன்னா, இவர் பேசக்கூடிய வேலுச்சாமி நகர் அங்க பெருந்திரளா கூட்டம் இருக்கு. இவரை பார்க்கறதுக்கு பல மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே வேன்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டார். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் அவர் வெளியவே வரல. இதனால என்ன நடந்துச்சுன்னா, காலையிலிருந்து காத்துக்கிட்டு இருந்த வழிநெடுக உள்ள மக்கள் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. பல மணி நேரம் வழிநெடுக காத்துட்டு இருந்த மக்கள் அவருடைய முகத்தை பார்க்க முடியலன்னு ஏக்கத்துல வண்டி பின்னாடியே வர ஆரம்பிச்சாங்க. அதனால அவர் பேசக்கூடிய அந்த இடம், அந்த நெருக்கலான இடத்துல ஏற்கனவே பலாயிரம் மக்கள் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அரை கிலோமீட்டர் தூரம் உள்ள மக்களுமே அங்க வந்து சேர்ந்துட்டாங்க. காரணம், விஜயுடைய முகத்தை பார்க்கணுன்றதுக்காக. ஸ்டாம்பேடு உருவாவதற்கான மிக முக்கியமான காரணம் விஜய் செய்த இந்த செயல்தான். தவெக விஜயும் சரி, நாம் கேட்ட இந்த இரண்டு கேள்விகளுக்குமே பதில் சொல்லியே ஆகணும். இங்கே தவெக விஜய் வேற, டிஎம்கே வேற கட்சியெல்லாம் கிடையாது. இவர்கள் இருவருமே ஒன்றுதான். தமிழர்கள் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.